நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி. இது சின்ன பிள்ளைகளை கூட்டு வர காலில் கெழுது குத்திராம நீ ஏன் கூட்டிட்டு வரீங்க? ஐம்பது, நூத்தி ஐம்பது. உங்க களிதாம்மா நூத்தி ஐம்பது. நீ தானே கேட்டிய வாயத்து. நூத்தி நாற்பது குருணைக்கு நீ தானே நூத்தி ஐம்பது. நீ நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது. ராணி அக்கா நூத்தி நாற்பது.
ஊட மீன் நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது. ஊடகம் நூத்தி எழுபது. ஊட மீன் நூத்தி எழுபது, நூத்தி எழுபது. ஊடகம் நூத்தி எழுபது. ஊடகம் நூத்தி எழுபது. ஊடகம் நூத்தி எழுபது. ஊடகம் நூத்தி எழுபது.
நாற்பது ஓரா நாற்பது ஓரா நாற்பது ஓரா நாற்பது ஓரா நாற்பது ஓரா ஓரா நாற்பது ஓரா நாற்பது ஓரா நாற்பது ஓரா நாற்பது. இல்ல என்ன கவர் எடுங்க, நான் சொல்லிக்கிட்டு யார் கேட்டாலும் சொல்லிக்கிறேன். வாங்கண்ணே, கேளுங்கண்ணே. எவ்வளோ இருநூத்தி இருபது ரூபாண்ணே. இருநூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு. அண்ணா எடுத்துக்கோங்க, அள்ளி கையில கொடுத்துருங்க ஐயா.
நாலு ஐநூறு, நாலு ஐநூறுபா, ஐநூறு, ஐநூறு ரூபா கேளுங்க. நாலு ஐநூறு, நாலு ஐநூறு, ஐநூறு ரூபா கேளுங்க. ஐநூறு, நாலு ஐநூறுபா, நாலு ஐநூறு, ஐநூறு. இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா. விலை மீன் முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது கழிக்கா பலாக்கா. மீன் நூறு ரூபா. மதுரை மீன் நூறு, மதுரை மீன் நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது. மதுரை நூத்தி இருபது. மதன மீன் நூத்தி இருபது. மதன நூத்தி இருபது. மதன நூத்தி இருபது. மதன மீன் நூத்தி இருபது. மதன மீன் நூத்தி இருபது. நூத்தி இருபது காளியம்மா.
ஐம்பது ரூபாய், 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 ஐம்பது ரூபாய்.
இந்த ரெண்டா?
இல்லண்ணே, இதுண்ணே ஐம்பது தோக்கா ரெண்டு.
கேட்கியா தெரியாம கேக்குறாயா?
அறுபது ஏமா, அறுபது, எழுபது ரூபா. அட்டை தாங்கம்மா, எழுபது. ஏம்மா உங்களுக்கு கட்டணம்.
பாறை மீன் நூத்தி அறுபது, நூத்தி எழுபது. பாறை நூத்தி எண்பது. பாறை நூத்தி எண்பது. பாறை நூத்தி தொண்ணூறு. இருநூறு ரூபா. இருநூறு, இருநூத்தி பத்து. பாறை இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. செல்லாக்கா கேளுங்க, இருநூத்தி நாற்பது.
அறுநூத்தி தொண்ணூறு.
நாற்பது, இருநூத்தி ஐம்பது. எடு
கூலி இப்படி கேட்டு கேட்காம விட்டு ஒண்ணுக்கு உதவாது.
நகரம் பாத்துக்கோங்க.
மீன் நல்லா இல்லையே, ஓங்கி அடிச்சுடும் அந்த தலைக்கு
நல்லா இருக்குப்பா. நீ என்ன அதெல்லாம் அடே, இதுக்கு மேல எப்படி இருக்கணும் மீன்?
இருநூறு ரூபா. பாறை நகர பாறை நகர இருநூறு, பாறை நகர இருநூறு ரூபா.
எனக்கு இருநூறு ரூபாய் எழுதுங்கண்ணா. அட வாப்பாட்ட
பாறை நகர இருநூறு ரூபா. இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கா? ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐநூறு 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 ஐநூறு. ஐயா யாருக்காளுக்கு ஐநூறு ரூபா?
பாறை நகர இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது,
ஏ ராள முறியாதுன்னா ஐயோ முறியாது ஐநூறு ரூபா. ஏ முறியாது ராணிக்கா ஐநூறு ரூபா. ஐநூறு ரூபா யாருக்காளுக்கு? ஐநூத்தி முப்பது, ஐநூறு நூறு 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 நூறு.
இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது,
பாக்கியான பையன் நூறு ரூபா குயினாக்கா கேள்வி. நூறு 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 அக்கா நூத்தி பத்து ரூபாக்கா. நூத்தி இருபது, நூத்தி இருபது, நாற்பது.
நானூத்தி எண்பது,
இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு,
என்ன வேணும்? நூத்தி நாற்பது ரூபா. இப்ப மாதிரி நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி நாற்பது.
நானூத்தி எண்பது.
பத்து, இருபது, முப்பது, முன்னூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது.
குயினாக்கா நூத்தி நாற்பது ரூபா. நல்லா இருக்கு. நீங்க வாண்டி பாப்போம். ஒருத்தன் நல்லா இல்லாத எடுக்காம போயிருவான். சமுத்திர அலைவா.
அயல தலைக்க அயல தலைக்க நூறு ரூபா. அயல மீன் குருவலை இருநூறு. ஏ குருவலை மீன் இருநூறு, குருவலை மீன் இருநூறு, குருவலை மீன் இருநூறு, குருவலை இருநூறு, குருவலை இருநூறு, குருவலை மீன் இருநூறு ரூபா. குருவலை மீன் இருநூறு. குண்டாவளை மீன் அல்ல. குருவலை இருநூறு ரூபா. குருவலை இருநூறு, குருவலை இருநூறு, இருநூத்தி பத்து. குருவலை இருநூத்தி பத்து, குருவலை இருநூத்தி பத்து, குருவலை இருநூத்தி பத்து.
ஆயிரம் ரூபா ஒரு பத்து ரூபா கூட நான் உனக்கு லாபம் வைக்கல.
அது முதல்ல ஆயிரத்தி நூறு ரூபா வருது. ஆயிரம் ரூபா. பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து.
ஏன் போன
குருவலை இருநூத்தி பத்து.
வரணா
நூறு நூறு நூறு
உயிர் இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, என்ன இருநூத்தி
இருபது உயிர் இல்ல ஐஸ் நாற்பது
நூறு நூறு நண்டேக்கா
ஐம்பது.
போட்டு விடுங்க.
குயினாக்கா நூறு அடிச்சு நண்டேக்கா நூறு அக்கா குயினாக்கா
உங்க கேள்விதான் இப்படி நீங்கன்னா.
அவ்வளோ சேர்ந்து நூத்தி ஐம்பது, அவ்வளோ சேர்ந்து நூத்தி ஐம்பது, அவ்வளோ சேர்ந்து நூத்தி ஐம்பது.
ஏ கனவாக்கல நூறு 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 நூத்தி பத்தா முருகேசா நூத்தி பத்தாக்கா குயினாக்கா நூத்தி பத்து ரூபாக்கா.
ஏ கலவா பூவாளி நூத்தி ஐம்பது, கலவா நூத்தி ஐம்பது. ஏ கலவா பூவாளி நூத்தி ஐம்பது, கலவா பூவாளி நூத்தி ஐம்பது, கலவா பூவாளி நூத்தி ஐம்பது.
ஏ கனவாக்கல ஆறு நூறு வேணும். நூத்தி பத்தா நூத்தி பத்தா நூத்தி பத்து
ஏ கலவா பூவாளி நூறுபா.
எவ்வளோக்கா?
கலவா பூவாளி நூறு, கலவா பூவாளி நூறு,
ஐயா நூத்தி பத்து கனவா யாருக்கு ஆறு சம்பந்திருக்காரு? கனவா நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது ரூபாக்கா.
கலவா பூவாளி நூறுபா.
நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது எடுக்கா.
கலவா பூவாளி நூறு, கலவா பூவாளி நூறு, கலவா பூவாளி நூறுபா.
ராளைக்கிழ ராளைக்கிழ முன்னூறு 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 முன்னூறு
ஆ நூறுபா கே நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது கழிக்கா நூத்தி முப்பது, நூத்தி ஐம்பது.
ஏ மூன்று நாள் முன்னூறு யாரு கேடுவா? முன்னூறு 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 முன்னூறு.
அக்கா எடுங்க நூத்தம்பது.
எண்ணூறு, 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 எண்ணூறு கேள்விமா, எண்ணூறு.